Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்காம மஞ்சள் பூசணிக்காய் pancake எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் மஞ்சள் பூசணிக்காய் எல்லாமே சேர்த்துருக்கனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நான் வெல்லம் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் துருவன மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கா கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூசணிக்காய் அந்த மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற அந்த வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பால் இல்லைன்னா அதுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. மாவு நல்லா ஊறி வரட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மாவு நல்லாவே ஊறி வந்துட்டுங்க. இனி நம்ம இந்த மாவை வச்சு pancake செய்யலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் கொஞ்சம் சூடானதும் அது மேலே நான் நெய் தடவிக்கிறேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் தடவிக்கலாம். பேன் ரொம்ப சூடாகணும்னு அவசியம் இல்லை. தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கிறேன்.
தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதை ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. மேலே லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மேலே லைட்டாக வெந்ததுக்கப்புறமா அதை திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் தீயை லோ ஃப்ளேமில் வச்சாதான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி உங்ககிட்ட உள்ள மிச்சோள்ள மாவையும் pancake மாதிரி செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, மஞ்சள் பூசணிக்காய் pancake ரெடி ஆகிட்டு. இதுவே நல்லா இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு கூடுதல் டேஸ்ட் வேணும்னா தேன் சேர்த்து கூட சாப்பிட்லாம். இது நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.